ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணை உன்னை தேடி வரும்பொழுது நீ இப்படி இருந்தால் அவர் மிகவும் சந்தோஷம் அடைவார் தங்கமே. இது உன் துணையின் கட்டளையாகவே இருக்கின்றது. நீ ஆசைப்படும் வாழ்க்கை அமைதியாக ஒரே பாதையில் செல்ல வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அவ்வப்போது வரும் இடைஞ்சல்களால் அமைதி குலையவும் போகுது. உன் சகிப்புத்தன்மை குறைந்து கோபமும் எரிச்சலும் விரக்தி மனப்பான்மையும் தோன்றும். அப்போது எதிர்மறை எண்ணமும் சேர்ந்து கொண்டு என்னால் சமாளிக்க முடியாது என்று உன்னையே நம்ப செய்யும். ஆனால் காத்திரு தங்கமே, சில கடினமான நாட்களுக்கு பயந்து அடுத்து வரும் அற்புதமான நீண்ட வாழ்க்கையை இழந்துவிடக் கூடாது. நீ என் பாதுகாப்பு வளையத்தில் இருக்கின்றாய். வரும் பிரச்சனைகள் உன்னிடம் சரணடையும். பிரச்சனைகளிடம் நீ சரணடைய வேண்டாம் தங்கமே. என் அருளும் என் ஆசீர்வாதமும் உனக்கு எப்பொழுதும் உண்டு. என்னுடைய அனுகிரகத்தால் நீ நலமோடும் செல்வ செழிப்போடும் வாழ்வாய். நீ எதையோ நினைத்து கண்ணீர் சிந்தினாயோ அந்த பிரச்சனை முடிவுக்கு வருகின்றது. இதுவரை உன் வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள் எல்லாம் விலகி போய் உன்னை விட்டு உறவுகளே உனக்கு ஆறுதலாக மாறுவார்கள். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அது அனைத்தும் உனக்கு புதிய வடிவில் திரும்ப கிடைக்கும். நான் உனக்கு கிடைக்க செய்வேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. எல்லாம் அறிந்தவன் உன் அப்பா முருகன். முருகன் உன்னை பாதுகாப்பாக வழி நடத்தி செல்வேன். அதிக கவலையில் உள்ளாய். நிச்சயம் நாளையே அந்த கவலையை நான் தீர்த்து வைத்து உன் மனதை குளிர வைப்பேன். உன் வாழ்க்கையில் கர்ம வினைகளால் வந்த துன்பங்களை எல்லாம் தாங்கும் சக்தியை தந்து பக்குவத்தோடு உன் வாழ்க்கையை கடந்து வருவதற்கான சக்தியையும் சந்தோஷத்தையும் தேவையான பொருளாதாரத்தையும் நான் தருவேன். நம்பிக்கையோடு இரு. இப்பொழுது உன் துணை உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார்.
அவர் வரும்பொழுது நீ அவரிடம் கோபப்படாமல் சிரித்த முகத்துடன் அவரை வரவேற்க வேண்டும் என்பதே அவரின் ஆசையாகவே இருக்கின்றது. உன் துணையின் கட்டளையாகவும் இருக்கின்றது. எப்போதும் உன் முகத்தில் சிரிப்பை மட்டுமே காண வேண்டும் என்று நினைக்கின்றார். அவர் வந்தவுடன் உன் மனதில் எழும் சந்தோஷமும் உன் முகத்தில் எழும் புன்னகைக்கு ஈடு இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதே அவரின் ஆசை. இதை மட்டும் நிறைவேற்று தங்கமே, நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.